சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எந்த நேரத்தில் உன்னை காண வந்திருக்கின்றேன் என்றால் நான் இப்போது சாதாரணமாக வரவில்லை என்பதை புரிந்து கொள். உன் வீழ்ச்சிக்காக காத்திருக்கும் இவர்களின் மத்தியில் நல்ல காலம் தடையில்லாமல் உனக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக வந்திருக்கிறேன். இந்த வாய்ப்பை நீ பயன்படுத்தி கொண்டால் விடியும் விடியல் நீ நினைத்த காரியம் கைகூடி மகிழ்ச்சி கொண்டாட்டத்தில் இருப்பாய். நீ இல்லை என்றால் இப்பொழுது பாதையை விட்டு சென்றால் எது நடக்க இருக்கிறதோ அது உன் கையால் தடுத்துவிட்டு மீண்டும் அவமான சின்னமாக வாழ்வதை தவிர வேறு வழி இல்லை குழந்தையே. எப்போதும் மனதில் தைரியம் இருக்க வேண்டும், நம்பிக்கை இருக்க வேண்டும் என்று பலமுறை கூறினாலும் அதை நீ விட்டுவிட்டு உன் இஷ்டப்படித்தான் வாழ்ந்து வருகிறாய். எப்போதும் கேதும், அதாவது இடம் ஒளியும் காத்திருக்கும் இவர்கள் மத்தியில் இப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் நீ வாழ்வாயா? சற்றாவது நான் சொல்வது கேட்டால் உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். நான் சொல்வது ஏன் நீ இப்போது தடை செய்து கொண்டிருக்கின்றாய்? சிறிதுக்கே தங்கம், அதாவது என் வார்த்தை உன் செவிகளில் விழுந்து கொண்டிருக்கின்றது அல்லவா? முழு மனதோடு நம்பிக்கையோடு ஒரு முறை எனும் நீ கேட்டுவிடு. என் வாக்கை கேட்டுக்கொண்டிருக்கும் நேரத்தில் உன் வேலை எந்த தடையும் இல்லாமல் நான் நடத்தி கொடுக்கின்றேன். உன் நேரத்தை நான் வீணடிக்க மாட்டேன். எப்போதும் தயாராக இருக்க மாட்டேன். இந்த 2 நிமிடம் எனக்காக செலவழிக்கும் இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் தடைப்பட்ட காரியங்கள் நடக்கும். நீ கேட்டது கிடைக்கும். நீ தேடிக்கொண்டிருப்பது தானாக உன் கண்முன்னே வந்து நிற்கும். நான் இப்போது வெறும் வாக்கை கொடுக்கவில்லை. உன் நேரத்தை நான் செலவழிக்கவில்லை. வீணான செயலில் உன்னை இறக்கிவிடவும் இல்லை. நான் இப்பொழுது வந்த காரணம் என்ன தெரியுமா? ஒவ்வொரு நாளும் ஏமாற்றத்தோடு உறங்கச் செல்லும் உனக்கு விஷயம் விடியும் விடியலாவது வெற்றி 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 விடியலாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நீ என்னை அவமதித்தாலும் பரவாயில்லை என்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். வாழ்க்கையின் வீச்சுகளையே பார்த்து கொண்டிருக்கும் உனக்கு முதல் முறையாக வெற்றியை தேடி கொடுக்க வந்திருக்கின்றேன். யாரால் உன் வாழ்க்கையை எதை எதையோ இழந்தாயோ அதையெல்லாம் மீண்டும் பெறப்போகிறாய். யார் முன்னால் தலைகுனிந்து கை நீட்டி கடன் கேட்டு வறுமையில் தத்தளித்து கொண்டிருக்கும் என் குழந்தைகளுக்கு ஐஸ்வர்யத்தை அள்ளி கொடுக்க வந்திருக்கின்றேன். நான் நினைத்ததை நடத்தி காட்டுவேன் என்பது உனக்கு தெரியும் அல்லவா? நான் ஒரு முறை நினைத்துவிட்டால் அது எவராலும் தடுக்க முடியாது என்பது உனக்கு தெரியும் அல்லவா? தைரியமாக இரு. உன்னை விட்டு வேடிக்கை பார்க்க மாட்டேன். படுகுழியில் தள்ளிவிட்டு நான் கை கட்டி நிற்க மாட்டேன். உன் சாயப்பா, நான் உன் கண்களில் இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வந்தாலும் என் மனம் பொறுக்காது. உண்மையை புரிந்து கொண்டால் நம்பிக்கையோடு இருப்பாய், இல்லை என்றால் நம்பிக்கை இழப்பாய் என்றால் உனக்கு எதிராக இருக்கும் எதிராளிக்கு வாய்ப்பை கொடுத்து உன் வாழ்க்கையை இழந்து விடுவாய். அந்த நேரத்தை நீயே உருவாக்காதே, இறுக்கமாக பற்றுக்கொள். விடியும் விடியல் உனக்கானது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.